Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டான மூடிகளை உங்ககிட்ட நிறைய இருந்ததுன்னா அதையெல்லாம் எப்படி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஒரு மூடி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி டூத்பிக் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஃபெவிபாண்ட் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி த்ரெட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மூடியில் ஃபெவிபாண்ட் வந்து இடைவெளி விட்டு விட்டு நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கை வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து ஒட்ட வச்சிடலாம். இந்த டூத் பிக்கை வந்து நம்ம இந்த மாதிரி இடைவெளி விட்டு இப்போ ஒட்ட வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பாருங்கள், ஃபோம் சீட்டு, கிளிட்டர் ஃபோம் சீட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இது ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி கவர் பண்ணிடலாம். இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இந்த த்ரெட்டு யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த த்ரெட்டை வந்து இப்படி உள்ளே விட்டு இதை வந்து ஃபெவிபாண்ட் இங்கே வந்து அப்ளை பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த சைடு விட்டுக்கணும். அடுத்தது ஒன்று விட்டு ஒன்று நம்ம இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் த்ரெட்டை சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த த்ரெட்டை வந்து நம்ம இப்படி உள்ளே விட்டு ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிளிட்டர் சீட்டை மேலே வந்து பார்டர் மாதிரி கொடுத்துட்டோம்னா பார்க்குறக்கு அழகாக க்யூட்டாக ஒரு பேஸ்கெட் ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இது ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ அழகான ஒரு பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே இந்த ஃபினிஷிங்காக இந்த கிளிட்டர் சீட்டை நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஃபுல்லாக நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ பாருங்கள், இதில் நம்ம வந்து காயின் கலெக்டிங் பேஸ்கெட்டை தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட மளிகை கடைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது சில்லறை காசெல்லாம் நிறைய வந்து நமக்கு கிடைக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து இதில் இந்த மாதிரி அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன மூடி வச்சு நம்ம அழகான ஒரு பேஸ்கெட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் மூடி தான் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி நான் டூத்பிக் வந்து யூஸ் பண்ணி தான் இந்த த்ரெட்டு சுற்றிட்டு ஃபோம் சீட்டு மேடையும் கீழே ஒட்ட வச்சுட்டு ஒரு ஃபேப்ரிக் ஃப்ளவர் ஒன்று நான் செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து டெக்கருக்காக பீட்ஸ் வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யறதுன்னா, நீங்கள் வந்து இந்த த்ரெட் ஸ்டிக்கு வந்து லெவன் தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் அந்த கவுண்டிங்கில் தான் நீங்கள் வந்து இதையும் ஸ்டிக் பண்ணணும். அப்போ தான் இந்த த்ரெட்டு கரெக்டாக சுற்ற வரும். நீங்கள் வந்து டென் டுவெல் ஃபோர்டீன் அந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து நீங்கள் இதை ஒட்ட வச்சிங்கன்னா இந்த பேஸ்கெட்டு நமக்கு வந்து செய்யறதுக்கு வராது. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மேக்கப் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு விற்கிறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு மூடி தான், சின்ன மூடி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் மைக்ரோம் த்ரெட்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து டூத்பிக் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு மைக்ரோம் த்ரெட்டு ஒன்று விட்டு ஒன்று நான் சுற்றி எடுத்துட்டேன். இதில் மேலே வந்து நான் பீட்ஸ் வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம இப்போது யூஸ் பண்ணலாம்.
இந்த பேஸ்கெட் நான் பட்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சின்னதாக ஒரு சாதா மூடி தான், அதை யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ அழகாக க்யூட்டாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஐடியாவை, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு மூடி எடுத்துகிட்டு நான் இதில் வந்து டூத்பிக் வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு உள்ளன் த்ரெட்டு வந்து நான் இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த த்ரெட்டு உங்களுக்கு கிடைக்குதோ, உள்ளன் த்ரெட்டோ இல்லைன்னா மைக்ரோம் த்ரெட்டோ இல்லைன்னா லேஸோ எது கிடைச்சாலுமே நம்ம இந்த ஒர்க்கை பண்ணலாம். எந்த த்ரெட்டு உங்களுக்கு கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணலாம். அதே மாதிரி டூத்பிக் கிடைக்கலன்னா நீங்கள் தீக்குச்சி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கருகாப்பிலை குச்சி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது வந்து கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இதை வந்து நம்ம பண்ணலாம். ஓகே, இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு அழகான ஃப்ளவர் வாஸை ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம குட்டீஸோட ஸ்டடி டேபிள் மேலே எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலே கூட நம்ம இது அழகாக எடுத்து வைக்கலாம். முன்னாடி ஹாலில் கூட டீப்பாய் மேலே வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நான் பெரிய சைஸு மூடி எடுத்துட்டேன். அதில் வந்து நான் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து மேலேயும் கீழேயும் ரெண்டு ஃபேப்ரிக் ஃப்ளவர் பண்ணி ஒட்ட வச்சுட்டு வாங்க இப்போ எதுக்கு எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இதை பார்க்கலாம். ஸ்டடி டேபிள் மேலே இந்த பேஸ்கெட்டை நம்ம வச்சுட்டோன்னா இதில் பேனா, pencil, Fevicol, Fevigum, painting brush, sketch pencils, marker pen இதையெல்லாம் கூட நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கிற கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.